ஹாய் ஹலோ. ஐயோ, ஒருத்தன் வந்து மீன் வாரிட்டு போறேன். இப்போ நாங்க எங்க போறோம்னா எங்க அம்மா வீட்டுக்கு தான் கிளம்புறோம். ஓகே வாங்க அங்க போய் பார்க்கலாம். இவர் வந்து விட்டு போறேன்னு நினைச்சிட்டு அவங்க அப்பாவை வந்து கூப்பிட்டுட்டு இருக்காரு. ஏன் பாய்டி செல்லம். யோ தம்பி மூஞ்சி பாருங்க எப்படி இருக்கிறாரு. சொல்லுப்பா அம்மாமா கூப்பிடு. மில்கி கட்டி போட சொல்லு அம்மாமா. அதான் மில்கி கட்டி போட சொல்லு. மில்கிமா கடிக்காதுமா, கடிக்காதுமா. ம்? எங்க மில்கி பாசக்கார புள்ள கடிக்கும். இருப்பு கொஞ்சம். ஹாய் ஹலோ. எங்க அம்மா வீட்டுக்கு வந்தோடனே ரெண்டு பேருமே தூங்கிட்டாங்க. இப்பதான் எழுந்திருக்காங்க. எங்க அம்மா வந்து சாக்லேட் கொடுத்துருக்காங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வாங்க அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி. ஹாய் சார். அவங்க வந்து இப்ப எங்களுக்கு காரக்குழம்பு, இன்னைக்கு தேர்ஸ்டேனால நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், அதனால வந்து காரக்குழம்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவள்தான் இதோட வீடியோ வந்து வீட்டுக்கு போய் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஓகே பாய் டாடா. தங்க பாப்பா வந்து அடங்கவே மாட்டுது, ரொம்ப வாலா இருக்கு. கொஞ்சம் விட்டா வெளியே திரிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஒரு பிடிக்கிறதுக்குன்னே ஒரு ஆள் வேணும் போல இருக்கு. தங்கம் நேரா வந்து இந்த தொட்டிக்கிட்ட தான் இவர் போறாரு. கேட் ஏறி போயிடுறியா நீ? இங்க பாரு, கேட் ஏறி போறியா? இங்க பாருங்க, இந்த தொட்டிக்கிட்ட தான் போறாரு இவரு. சொன்னா சொல் பேச்சு கேட்க மாட்டாரு. லியோ வா, பிரிச்சு தரேன் சாக்கி. ஏய், ஏய், ஏய். எங்கனாச்சும் அடங்குறியாடா? ஆ? ம். C, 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 C.